அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இன்றைய காணொளியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் தரம் 3 சுற்றாடல்சார் செயற்பாடுகள் பாடத்தில் எம்மை சூழவுள்ள பிராணிகள் எனும் கருப்பொருளில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களில் பிராணிகளின் ஆற்றல்கள் தொடர்பாக, பிராணிகளுடைய ஆற்றல்கள் விசேட திறன்கள் தொடர்பாக தரம் 3 ஆசிரியர் வழிகாட்டியிலே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பிராணிகளையும் அவற்றுக்கான திறன்களையும் மாத்திரமே இந்த காணொளியிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஏற்கனவே கடந்த காணொளியில் பிராணிகளால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் தொடர்பாக பார்த்திருந்தோம். இக்காணொளியிலே பிராணிகளுடைய விசேட ஆற்றல்கள் திறன்கள் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக கிளி. கிளிக்கான ஆற்றலை பார்க்கின்ற போது சிலவற்றை வெட்டுவதற்கான திறன், எல்லா பொருட்களையும் வெட்டாது, இலகுவாக வெட்டக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய பொருட்களை மாத்திரமே கிளி வெட்டும். அதே நேரம் கிளி மாத்திரமில்லை, சில குருவிகளுக்கும் வெட்டக்கூடிய திறன் இருப்பதாக கூறப்படுகிறது. கிளி, குருவி போன்ற பிராணிகள் வெட்டுவதற்கான திறன்களை கொண்டிருக்கின்றன. அடுத்ததாக மரங்கொத்திக்கான விசேட திறனை பார்க்கின்ற போது மரம் ஒன்றை துளையிடும் திறன் கொண்டிருக்கின்றது. கூடுதலாக சூழலிலே அவதானித்திருப்பீர்கள், பட்ட மரங்களிலே மரங்கொத்தியானது தன்னுடைய அலகை பயன்படுத்தி அந்த மரங்களை தனது அலகால் துளையிட்டுக் கொள்ளும். இதனை கூடுதலாக சூழலிலே அவதானிப்போம். மரங்கொத்திக்கான திறனாக மரம் ஒன்றை துளையிடும் திறன் காணப்படுகின்றது. அடுத்ததாக சில பிராணிகள் தங்களுடைய நீண்ட நாக்கை பயன்படுத்தி தமக்கான இரையை பிடித்து கொள்ளும். உதாரணமாக இங்கே 3 பிராணிகள் தரப்பட்டிருக்கின்றன. பல்லி, தவளை, பாம்பு. இந்த பிராணிகளை கூடுதலாக நாங்கள் வீட்டிலே அவதானிக்கக்கூடிய பிராணியாக பல்லி காணப்படுகின்றது. அதனை கூடுதலாக மாணவர்கள் அவதானித்திருப்பீர்கள். பல்லி தனக்கு தேவையான இரையை பிடிக்கின்ற போது தன்னுடைய நாக்கை பயன்படுத்தி, நீண்ட நாக்கை பயன்படுத்தி இரையை பிடித்துக் கொள்ளும். அதே போலத்தான் ஏனைய பிராணிகளும் தங்களுடைய நீண்ட நாக்கை பயன்படுத்தி தமக்கு தேவையான இரையை பிடித்துக் கொள்ளும். இது அவற்றுக்கான ஒரு விசேட ஆற்றலாக காணப்படுகின்றது. அடுத்ததாக குரங்கு. மரத்துக்கு மரம் தாவுகின்ற ஆற்றலை கொண்டிருக்கின்றது. ஒரு மரத்திலிருந்து இன்னொரு மரத்துக்கு தாவக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கின்ற பிராணியாக குரங்கு காணப்படுகின்றது. அடுத்ததாக பச்சோந்தி. பச்சோந்தியானது பாதுகாப்பிற்காக நிறம் மாறும் திறன் கொண்டதாக காணப்படுகிறது. நீங்கள் இந்த படத்திலே அவதானித்தால் இலகுவாக விளங்கிக் கொள்ளும். இந்த படத்திலே காணப்படுகின்ற பச்சோந்தியானது பச்சை நிறத்தில் காணப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அதனை சூழ இருக்கின்ற சூழலானது பச்சை இலைகளை கொண்டிருக்கின்றது. எனவே எதிரிகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக பச்சோந்தி இந்த இடத்திலே பச்சை நிறமாக காணப்படுகின்றது. அதே போல தான் வாழுகின்ற சூழல் என் நிறத்தை கொண்டிருக்கின்றதோ அந்த நிறத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய திறன் கொண்டதாக காணப்படுகிறது. குறிப்பாக அதற்கான காரணம் தன்னுடைய பாதுகாப்பிற்காகவே நிறத்தை மாற்றிக்கொள்ளுகின்றது. எனவே பச்சோந்தியிடம் காணக்கூடிய விசேட திறனாக நிறம் மாறும் திறன் காணப்படுகின்றது.
அடுத்ததாக நாங்கள் சூழலை கூடுதலாக அவதானித்திருப்போம். சில பிராணிகள் தங்களுடைய பாதுகாப்பு கருதி ஓட்டினுள் ஒளிந்து கொள்ளக்கூடிய திறனை கொண்டிருக்கும். குறிப்பாக இந்த காணொலியிலே இரண்டு பிராணிகள் தரப்பட்டிருக்கின்றது. ஒன்று நத்தை, இன்னொன்று ஆமை. இந்த இரண்டு பிராணிகளும் தங்களுடைய பாதுகாப்பிற்காக ஓட்டினுள் ஒளிந்து கொள்ளக்கூடிய திறனை கொண்டிருக்கும். கூடுதலாக பிராணிகள் கொண்டிருக்கக்கூடிய திறனானது பெரும்பாலும் அந்தந்த பிராணிகளுடைய பாதுகாப்பு கருதியே அந்த திறன்களை கொண்டிருக்கின்றது. இந்த இரண்டு பிராணிகளும் தங்களுக்கு ஆபத்து ஏற்படுகின்ற போது தங்களுடைய உடலை உள்ளே இழுத்து கொள்ளும், அந்த ஓட்டினுள் உடலை உள்ளே இழுத்து கொள்ளும். எனவே இந்த இரு பிராணிகளுமே பாதுகாப்பிற்காக ஓட்டினுள் ஒளிந்து கொள்ளும் திறனை கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமான விடயம், இந்த தரம் 3 பாடத்திட்டத்திலே கூடுதலாக இந்த கூடு கட்டுகின்ற திறன், உதாரணமாக ஆக்கபூர்வமாக கூடு கட்டும் திறன், நுட்பமாக கூடு கட்டும் திறன் என்ற இரண்டு விடயங்கள் காணப்படுகிறது. அதிலே கூடுதலாக மாணவர்கள் குழப்பம் அடைவதுண்டு. எனவே இதிலே தெளிவாக இருக்க வேண்டும். தச்சன் குருவி ஆக்கபூர்வமாக கூடு கட்டும் திறன் கொண்டது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். தச்சன் குருவி இந்த காணொலியிலே வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த படமானது தச்சன் குருவியினுடைய படம். தச்சன் குருவி ஆக்கபூர்வமாக கூடு கட்டும் திறன் கொண்ட ஒரு பறவையாகும். அடுத்ததாக நுட்பமாக கூடு கட்டக்கூடிய திறன் கொண்ட பறவைகள். இங்கே இரண்டு பறவைகள் தரப்பட்டிருக்கின்றது. ஒன்று சிட்டுக்குருவி, இரண்டாவது தேன்குருவி. இந்த இரண்டு பிராணிகளுமே நுட்பமாக கூடு கட்டக்கூடிய பிராணி. இதற்கு முதல் பார்த்த தச்சங்குருவியானது ஆக்கபூர்வமாக கூடு கட்டும் திறன் கொண்டது. இங்கு தரப்பட்டிருக்கின்ற சிட்டுக்குருவி மற்றும் தேன்குருவி இந்த இரண்டு பிராணிகளும் நுட்பமாக கூடு கட்டக்கூடிய திறன் கொண்ட பிராணிகளாகும்.
இவ் யூடியூப் தளத்தில் பதிவேற்றப்படுகின்ற காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக இதிலே பதிவேற்றப்படுகின்ற காணொளிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு இந்த யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.